திமுகவுடனான தொகுதி பங்கீட்டை இறுதி செய்ய டெல்லியில் தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வரவும் காங்கிரஸ் தீவிர முயற்சி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி, அக்கட்சியின் மூத்த தலைவர்களான திருநாவுக்கரசர், EVKS Elangovan உள்ளிட்டோர் டெல்லி சென்றுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளை பெறுவது என்பது தொடர்பாக கட்சி தலைமையுடன் தமிழக காங்கிரஸ் பிரமுகர்கள் தீவிர ஆலோசனை நடத்தினர். இது தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் அகமது பட்டேல் வீட்டில் அவருடன் திமுகவுடனான கூட்டணி தொடர்பாக ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது தமிழகத்திற்கான காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் முகுல் வாஸ்னிக்கும் உடனிருந்தார். பாமகவை கூட்டணிக்குள் கொண்டுவர காங்கிரஸ் தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் இது தொடர்பாக டெல்லியில் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முதல் கட்டமாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அகமது பட்டேலுடன் நடத்தப்பட்ட இந்த ஆலோசனையின் போது தமிழகத்தில் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு என்கிற பட்டியலை தமிழக காங்கிரஸ் தலைவர்களிடம் அகமது பட்டேல் கேட்டுள்ளார். இந்த பட்டியல் தயாரானவுடன் திமுகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் மேற்கொள்ளும் என்றும் கூறப்படுகிறது.